இல்லை, ஒட்டுமொத்தமாக இளைஞர்களுக்கு வந்து சமூக அக்கறை இல்லைன்னு நம்மளால சொல்லிட முடியாது.
இப்போ
இருந்தாலும் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்குன்னு ஒரு லெவல் இருக்கு.
அதாவது சார், சமூக அக்கறை நீங்க சொல்றீங்க. நைட்டு ஒரு மணிக்கு போய் தான் அந்த படத்தை பார்க்கணுன்றது என்ன அவசியம்?
வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழகத்துக்கு வரும்போது அவங்க ரெட் காலர் ஒர்க்கர் அப்படிங்கிற அளவுக்கு தான் வராங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒயிட் காலர் ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு போயிடுறாங்கல்ல மேக்சிமம் அதிகமாக.
அப்போனா நம்மளுடைய பொருளாதாரம் இன்க்ரீஸ்ல ஆயிருக்கணும். பர் கேபிட்டா எப்படி எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்றது, எப்படி ஒரு நம்ம ஒரு அநியாயத்தை எப்படி தட்டி கேட்கறது, போராட்டங்கள் எப்படி பண்றது, கவர்மெண்ட் கிட்ட எப்படி எடுத்துட்டு போறது, போறதே இல்லை.
எக்ஸாம் எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கே போகிறது இல்லையா தமிழ்நாட்டு இளைஞர்கள்?
எங்க பார்த்தாலும் தேட்டர் வாசல்ல அங்க இங்க எல்லாமே வந்து இந்த பேனர்கள், போஸ்டர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில யூடியூப் சேனல்களும் டிவி சேனல்களும் பப்ளிக் கிட்ட போய் மைக்கு நீட்டி துணிவுக்கு போவீங்களா, வாரிசுக்கு போவீங்களா, தெரியுமா?
இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசினாலே இது வந்து உங்களை பூமர் அங்கிள் கிரிஞ்சு பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இதை வந்து நம்ம நம்மளுக்கு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா ரோல் மாடல் கிரைசிஸ். யாரை வந்து ஃபாலோ பண்றதுன்னு தெரியாத இருக்கிற ஒரு role model crisis.
Viyan Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் சமூக ஆர்வலரும் மருத்துவருமான திரு டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் தான். அவர்கள்ட்ட வந்து varisu thunivu படத்தோட கொண்டாட்டங்கள் பற்றி பேச போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
மெர்சல் திரைப்படத்தை வந்தப்போ வந்து நீங்கள் வந்து பயங்கரமாக அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்க. இப்பவும் வந்து varisu thunivu படத்துக்கு வந்து ஏன் இந்த மாதிரியான எதிர்ப்பு?
அதாவது ஒரு கடந்த ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசமாவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் அவங்க வந்து இப்போ பண்ற விஷயங்கள் வந்து ரொம்ப வெறுப்படைய செய்து அதே நேரத்தில் ரொம்ப இரிட்டபிளாகவும் இருக்குது. அதே நேரத்தில் எனக்கு இருக்கிற ஒரு சமுதாய பொறுப்புனால என்னுடைய கருத்து சொல்லணுன்றதுக்கு தான் முன்னெடுத்தேன். ஏன்னா இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளாவே சோஷியல் மீடியாவில் இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங், சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஒரே சண்டை, துணிவா வாரிசா, தலையா தளபதியா. அதே மாதிரி இந்த போஸ்டர்கள், பேனர்கள், ஒரு சில யூடியூப் சேனல்களும் டிவி சேனல்களும்
இப்போ போஸ்டர்கள் பேனர்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் சென்னையில் எடுத்தீங்கன்னா பிவிஆர் மால் அப்படி இப்படி நிறைய மால் இருக்குது. அந்த மால்கள்ல வந்து நம்ம பண்ண முடியாது, அலோடு கிடையாது. ஆனால் இவங்க வந்து போஸ்டர் இந்த படத்துக்கு வந்து அதோட விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற படத்துக்காக இருக்கட்டும், அவங்க போஸ்டர் ஓட்டுறதெல்லாம் வந்துன்னா அந்த மிடில் அதுக்கப்புறம் லோவர் லெவலில் இருக்கிற தேட்டரில் தான் வந்து இந்த போஸ்டர் ஓட்டுறது, பேனர் வைக்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் மாலில் கிடையாது. மாலில் வந்து அவங்க வாட்டுக்கு வராங்க, புக் பண்ணுறாங்க, படத்தை பார்த்துட்டு போய்கிட்டு தானே இருக்காங்க. இதை வந்து இது வந்து ஒரு சொசைட்டியில் அப் அண்ட் டவுன் காமிக்கிற மாதிரி தானே இருக்குது.
இல்லை அதுதான் சார். இல்லை அது என்னன்னா ஒரு கடந்த ஒரு பத்து நாளாவே பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற சண்டை, ட்விட்டர் ட்ரெண்டிங், எங்கே பார்த்தாலும் தேட்டர் வாசல்ல அங்கே இங்கே எல்லாமே வந்து இந்த பேனர்கள், போஸ்டர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில யூடியூப் சேனல்களும் டிவி சேனல்களும் பப்ளிக் கிட்ட போய் மைக்கு நீட்டி துணிவுக்கு போவீங்களா, வாரிசுக்கு போவீங்களா, இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ இந்த thunivu varisu படம் வரும்போது ஒரு ரசிகர் வந்து பஸ்ல இருந்து கீழே விழுந்து இறந்து போயிருக்கிறாரு. இறந்து போனது மட்டும் தான் நம்ம நியூஸ்ல பாக்குறோம். ஆனா அந்த இடத்துல ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் மயக்கம் போட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு கால் முட்டி எலும்பு உடஞ்சிருக்கு. டேமேஜ் டு the property, இந்த தேட்டரினுடைய பொருட்கள் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்றது, போலீஸ் சட்ட ஒழுங்கு காப்பாற்றுற ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் அலைஞ்சிட்டு இருக்கிற போலீஸ் வந்து தேட்டருக்கு பாதுகாப்புக்கு போய் அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயங்கள். அதே நேரத்தில் இந்த லட்டி சார்ஜ் இந்த மாதிரி விஷயம் நிறைய இடத்துல பைக்குகள் காணப்படுது. இந்த மாதிரி ஒரு ஒரு கடந்த ஒரு பத்து நாளா இருந்த விஷயங்கள் இன்னைக்கு பார்க்கும்போது, ஒரு பப்ளிக்கா நின்று பார்க்கும்போது இதெல்லாம் தேவையா? படங்கள் வந்து ஒரு அதாவது film is just an entertainment.
இல்ல ஒரு என்ஜாய்மெண்டே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்ல வர மாதிரி இருக்கு.
இது வந்து ஒரு பொழுதுபோக்கு. பொழுதுபோக்குனா நம்ம எல்லா வேலையும் பண்ணி முடிச்சது பிற்பாடு நம்ம நம்ம போர் அடிக்கும் போது நம்மளை வந்து என்டர்டைன் பண்ண ஒரு விஷயம். ஒரு ரெண்டு நடிகர்களோட ஒரு படம் வருது அப்படின்றதுக்காக நடு நைட்ல ஒரு மணிக்கு ஒரு படத்தை வந்து ப்ரீமியர் பண்றது, show first day first show போடுறது, நாலு மணிக்கு போடுறது, இதெல்லாம் வந்து தேவையா? இதெல்லாம் அவசியமா? இப்போ நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எவ்வளோ செவன் பர்சன்ட் இன்ஃப்ளேஷனுங்க நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
thunivu படத்தோட ஹீரோ அஜித்தே வந்து தன்னோட ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு. இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காரு. தன்னோட படங்கள்ல வந்து அவர் மது அருந்துறதை நிப்பாட்டிட்டாரு, தம் அடிக்கிறத நிப்பாட்டியிருக்காரு. பைக்ல போனாலுமே அந்த படத்துக்கு அவர் யூஸ் பண்ற, நான் படத்துக்காக தான் இதை பண்றேன், நீங்க பைக்ல போனீங்கன்னா ஹெல்மெட் போடுங்க அப்படின்னு.
அதாவது அஜித் இந்த மாதிரி சொல்லலாம் சார். ஆனா ரசிகர் மன்றமே இல்லாம இருக்கிற ஒரு ஒரு ஆக்டரோட ஃபாலோவர்ஸ் வந்து தார தப்பட்ட மேளம், கட் அவுட், நூறு அடி கட் அவுட், இந்த பால் அபிஷேகம் பண்றது, பிறகு இந்த பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் அவங்க சொந்த காசை போட்டு பண்றாங்களா நீங்க நினைக்கிறீங்க? இது பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு படங்களும் எதுக்கு ஒரே நாள்ல ரிலீஸ் பண்ணணும்? ஒரு சமுதாய பொறுப்புல இருந்து சொல்லணும்னா படம்ன்றது வந்து எப்பவுமே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வந்துகிட்டே தான் இருக்க போகுது. இந்த படம்ன்றது வந்து ஒரே நாள்ல ரெண்டு நாள்ல மட்டும் தேட்டர்ல போட போறது கிடையாது. நூறு நாள் இருநூறு நாள் ஓட தான் போகுதுங்க. முடிஞ்சு போச்சுன்னா ஆறி போயிடுச்சு அப்படின்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயும் டிவிலையும் போட போறாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய டீம், இந்த ஆக்டர்களோ, நடிகர் விஜயோ அஜித்தோ, அதனோட ப்ரொடியூசர்ஸோ, இவங்க வந்து கொடுக்குற அந்த ஒரு ஹைப், கொடுக்குற அந்த ஒரு ப்ரெஷர். இப்போ இருக்கிற இளைஞர்கள் இந்த இந்த படத்துக்கெல்லாம் யார் சார் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மாணவர்கள், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க, கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறவங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோல வேலை செய்யறவங்க, நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் அந்த ப்ரெஷரை உண்டு பண்ணப்படுது. It's a manufactured crisis. எப்படின்னா இந்த யூடியூப் சேனல், சோஷியல் மீடியா, இது போவீங்களா அதுக்கு போவீங்களா, இது வந்து பொங்கல் அப்படின்றத தாண்டி இது thunivu பொங்கலா varisu பொங்கலான்ற ஒரு சமூக அழுத்தம் வந்து இந்த இளைஞர்கள் மேல விழுது. இதை இவங்க எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா இந்த விஜயோ இல்ல அஜித்தோ இவங்களெல்லாம் வந்து ஒரு ரோல் மாடலா, ஒரு சூப்பர் ஸ்டார்ஸா ரோல் மாடலா இவங்களை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கடவுளுக்கு இணையா வந்து இவங்க அதை பாவிக்கிறதுனால இந்த ரசிகர்கள் என்ன பண்றாங்க, என் தலைவன் தான்டா அடுத்த சூப்பர் ஸ்டார், தலையா தளபதியா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஐநூறு கோடி அறுநூறு கோடி, அதுல அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து நாட்டுக்கு இது தேவையா, இது அவசியம் தானா, இந்த இளைஞர்கள் எந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, இதை வந்து இந்த சமுதாய சமுதாயமும் இவங்களை வந்து இந்த மாதிரி மாத்துது. அதே நேரத்துல இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ், இப்போ இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஃப்ரம் நார்த் இந்தியன், இன்னொருத்தர் வந்து ஃப்ரம் ஆந்திரா, நம்ம தமிழ்நாடு ப்ரொடியூசர்ஸ் கூட கிடையாது. இவங்க வந்து இந்த ரசிகர்களை அபியூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்றாங்க.
ஒரு ட்விட்டர்ல நான் ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அனில் அனில் ஏதோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா ஆமை ஆமைன்னு போட்டுட்டு இருந்தாங்க. இதனால அனிலுக்கும் ஆமைக்கும் என்னடா பிரச்சனை, என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபேன்ஸ் வந்து இவர் அனில்ஸ்ன்னு சொல்றதும், இன்னொரு ஃபேன்ஸ் வந்து ஆமைன்னு இன்னொரு ஒரு குரூப்பை திட்டுறதும் வந்து ரொம்ப அநாகரிகமாகவும் இருக்குது. இதெல்லாம் தேவையானு தோணுது.
இல்ல ஒட்டுமொத்தமா இளைஞர்களுக்கு வந்து சமூக அக்கறை இல்லைன்னு நம்மளால சொல்லிட முடியாது.
இப்போ
இருந்தாலும் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்குன்னு ஒரு லெவல் இருக்கு.
அதாவது சார், சமூக அக்கறை நீங்க சொல்றீங்க, நைட்டு ஒரு மணிக்கு போய் தான் அந்த படத்தை பார்க்கணுன்றது என்ன அவசியம்? அதே நேரத்துல இந்த பெற்றோர்கள் எந்த அப்பா அம்மாவுமே வந்து இளைஞர்களை வந்து போயிட்டு நைட்டு ஒரு மணிக்கு போய் படத்தை பாருங்க யார் வீட்லயும் சொல்ல மாட்டாங்க. எல்லா அப்பா அம்மாவுமே இதை கண்டிப்பாங்க, யாருமே இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவங்க அப்பா அம்மா சொல்றதையும் அத்துமீறி விதிமீறலா தான் இவங்க வந்து போறாங்க. போயிட்டு சைலண்டா போய் படம் பார்த்துட்டு வந்து என்ஜாய் பண்ணா பரவாயில்லைங்க. அங்கிருந்த தேட்டரை போட்டு உடைக்கிறது, சட்ட ஒழுங்கு லா அண்ட் ஆர்டரை வந்து டிஸ்டர்ப் பண்றது, பஸ்ஸுங்க மேல ஏறி டான்ஸ் ஆடுறது, பப்ளிக்கு டிஸ்டர்ப் பண்றது. ஒருத்தன் வந்து மேல இருந்து கீழே விழுந்து செத்து போயிட்டான், ஒரு நாலஞ்சு பேருக்கு கை கால் உடஞ்சிருச்சு. போலீஸ் கூட போய் சண்டை போடுறாங்க. போலீஸ் வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நைட்டு பகல்னு பார்த்து டியூட்டி நைட் டியூட்டில இருக்கிற போலீஸ் கூட போய் சண்டை போடுறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தேவையா? இது அவசியம் தானா? அதே நேரத்துல இன்னைக்கு இந்த தமிழ்நாடுல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள்லாம் ஒரு பொறுப்பு இல்லாம, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம இந்த மாதிரி அன்னெசரியா போகும்போது நிறைய பேருக்கு உயிர் போகுது, கை கால் போகுது. இந்த மாதிரி ஒரு நடிகர்கள் இவங்களை வந்து நம்ம ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டா பார்க்காம ஒரு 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 பிம்பமா இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி போறதுனால என்ன ஆகுதுன்னா, படிப்புல உன்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, உன்னோட வேலை வெட்டியை நீ ஒழுங்கா பார்க்க முடியல, அடுத்து ஃபியூச்சர் எதிர்காலத்தை என்ன பண்ணலாம், சமுதாயத்துல எப்படி நம்ம வந்து நம்மளோட ரோல் இருக்கும், நம்ம குடும்பத்தோட அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போறதை பத்தி யோசிக்காம இந்த மாதிரி போறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ கூட ஏதோ ஒரு ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு ட்ரெயின்ல வந்து சுதாகர் கோபி அவங்க வந்து அரே நான் எண்பது ரூபாய்க்கு வேலை செய்வேன், என் மாமா வந்து ஐம்பது ரூபாய்க்கு வேலை செய்வேன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு பெட்ரோல் பங்க் போங்க, ஒரு ஹோட்டலுக்கு போங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன், எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒரு பேங்க் ஜாபுக்கு போங்க, ஒரு ரயில்வேக்கு போங்க, ஏர்போர்ட்டுக்கு போங்க, எல்லா இடத்துலயும் வட மாநிலத்தவர்கள் அதர் ஸ்டேட் ஆளுங்க தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய வேலை வாய்ப்புகள், இவனுங்க வேலைக்கு போக மாட்டாங்க, நம்மளோட வேலை வாய்ப்புகள் பறி போகுது. இதை தாண்டி இந்த இளைஞர்கள் என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு இளைஞர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, படிச்சு ஏதாவது ஒரு ஹையர் பொசிஷனுக்கு போகலாம் அப்படின்றத விட்டுட்டு உட்காந்து ஸ்விக்கி ஜொமேட்டோல உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு அன்னெசரி இதெல்லாம் ஆன்டி சோஷியல் இந்த மாதிரியான விஷயத்துல இன்வால்வ் வந்து ரொம்ப வேதனை அளிக்கிறது.
இல்ல இதை நம்ம
இது வந்து எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது.
வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழகத்துக்கு வரும்போது அவங்க ரெட் காலர் ஒர்க்கர் அப்படிங்கிற அளவுக்கு தான் வராங்க. ஆனா தமிழகத்துல இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒயிட் காலர் ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு போயிடுறாங்கல்ல மேக்சிமம் அதிகமா.
அப்பனா நம்மளுடைய பொருளாதாரம் இன்க்ரீஸ்ல ஆயிருக்கணும், பர் கேபிட்டா அதிகம் இல்லைங்க சார் இருக்கணும். எப்படின்னா இங்க வேலையை நம்ம நம்மளுடைய வேலையை இவங்க செய்யறது இல்ல, சம்பளம் ஜாஸ்தி கேட்கறாங்க, உன்னுடைய வேலை வாய்ப்பு இங்க பறி போயிட்டு இருக்கு. அதை பத்தி யாரும் இங்க கவலைப்படுறதுக்கு ஆள் கிடையாது. பேங்க் ஜாப் எடுத்துக்கோங்க, ஒரு ரயில்வேல இருக்கிற ஒரு ஜாப்ஸ் எடுத்துக்கோங்க, போன வாட்டி நடந்த எக்ஸாம்ஸ்ல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம ஆட்களே கிடையாது. தமிழ் தெரியாதவங்க தான் நம்மளுடைய ஜாப்ஸ் வந்து எடுத்துட்டு போறாங்க. அதை பத்தி கவலைப்படணுமோ, எப்படி எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்றது, எப்படி ஒரு நம்ம ஒரு அநியாயத்தை எப்படி தட்டி கேட்கறது, போராட்டங்கள் எப்படி பண்றது, கவர்மெண்ட் கிட்ட எப்படி எடுத்துட்டு போறது, போறதே இல்ல.
எக்ஸாம் எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கே போறது இல்லையா தமிழ்நாட்டு இளைஞர்கள்?
பொறுப்பற்று ஒரு மாதிரி இந்த மாதிரி ஆக்டர்ஸ் பின்னாடி போறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டு நான் பார்த்தாதான் அது எனக்கு ஒரு பெருமை, அது வந்து எனக்கு ஒரு ஒரு கிரெடிட், அது வந்து எனக்கு ஒரு ஹானர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க.
சைக்காலஜிக்கே வந்து அது.
சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிறாங்க. இதுக்கு என்ன காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ஒரு டீ கடையில் நின்றுட்டு இருந்தேன் டீ கடையில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ ரெண்டு பசங்க பேசிக்கிறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க பார்க்கும்போது ரொம்ப லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க தான். டே மச்சான், எப்படியாவது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்றாங்க இந்த படத்தோட டிக்கெட், இந்த படத்தோட டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க, இதுக்கு நம்ம எப்படியாவது போகணும், நான் ஃபர்ஸ்ட் டே போயே ஆகணும் அப்படின்னு ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்கலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது எனக்கே வந்து ரொம்ப வியப்பா இருந்தது. என்னடா அது இந்த ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபா அப்படின்றது வந்து ஒரு நாள் இன்கம் சார். அதை வந்து போயிட்டு கொடுத்து பார்த்தாதான் அவனுக்கு இது எந்த வீட்லயுமே அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பார்க்கணும்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பத்து நாள் இருபது நாள் நானா அந்த படத்துக்கு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. இந்த மாதிரி இந்த சமுதாயமே வந்து இந்த இளைஞர்களை வந்து ப்ரெஷர் கொடுக்க வைக்குது. அதுக்கு இந்த சோஷியல் மீடியால இருக்கிறவங்களும் இந்த ப்ரொடக்ஷன் டீம்ல இந்த நடிகர்கள், இந்த ப்ரொடக்ஷன் டீம், இப்போ இந்த நடிகர் விஜயே பார்த்தீங்கன்னா படத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவரோட ரசிகர்கள் எல்லாம் அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு பிரியாணி விருந்து அவரே பரிமாறினாராமா. அது வந்து ஒரு பெருமையா பேசிக்கிறதும் அவங்க கூட போட்டோ எடுத்துக்கிறதும் இதுவே வந்து சும்மா இருக்கிறவங்கள உசுப்பேத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான்.
ஆனா அஜித் இதுக்கெல்லாம் போறது இல்லையே. ஏன் ஆடியோ ப்ரோ ப்ரொமோஷனா இருக்கட்டும், ட்ரெய்லருக்காகவும் எதுக்குமே வர்றது இல்லையே அவரு.
அவரு அஜித் பண்ண அஜித் பண்ணலனாலும் அஜித் பண்ணலனாலும் அவங்க ப்ரொடக்ஷன் டீம் இதை ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றாங்க.
இப்போ விஜய் வந்து ஆடியோ ரிலீ வீடியோ ரிலீஸுக்கு இல்லை சாங் ரிலீஸுக்கு அந்த மாதிரி வாராரு.
இங்க விஜய் அஜித் இங்க வந்து விஜய் அஜித்ன்றதை தாண்டி சார் நம்ம வந்து இவங்களை ஒரு நடிகர்களாவே நம்ம எடுத்துப்போம்.
ஆனா அஜித் வர்றது இல்லையே.
Let it be Rajini, Kamal Haasan, யாரு வேணாலுமே இருந்துக்கிட்டோமே, இந்த மொத்த நடிகர்களுமே என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இப்போ நீங்க சொல்லுங்க, எந்த நடிகர் இப்போ ஒரு ஒரு தேட்டர்ல அத்தனை பேனர்கள் இருக்கு, நூறு அடி கட் அவுட் வைக்கிறாங்க, பால் அபிஷேகம் பண்றாங்க, பட்டாசு வெடிக்கிறாங்க, ட்ரம்ஸ் மேலதால வைக்கிறாங்க, கிரேன்ல வந்து மாலை போடுறாங்க, கிரேன்ல அழகு குத்தி தொங்குறாங்க. ஒரு கிரேனுடைய வாடகை எவ்வளவு தெரியுங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபாங்க கிரேனோட வாடகை. நம்ம ஒரு ஒரு வீட்டுக்கு ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்கணும்னா கூட அதெல்லாம் எப்படி ஒரு ரசிகரால பண்ண முடியுதுன்னா இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அதை என்கரேஜ் பண்றாங்க, இவங்களை வந்து அபியூஸ் பண்றாங்க, இவங்களுடைய ரசிகர்களை வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதை வந்து இந்த அறிவு கெட்ட இளைஞர்கள், அறிவு கெட்டன்றது கெட்ட வார்த்தை கிடையாது, அறிவு கெட்ட இளைஞர்கள் வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்த்தாதான் ஆத்மா சாந்தி அடையும்.
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மாலுக்கு வர்றவங்க மால்ல வச்சு இதெல்லாம் நடக்கிறதே கிடையாது.
மால்ன்றது வந்து சார் மொத்தமாவே மொத்தமாவே தமிழ்நாட்டுல ஒரு பத்து மால் தான் சார் இருக்கும்.
மிடில் லோவர் தேட்டர்ல தான் இது நடக்குது.
நீங்க மத்த பி சென்டர் சி சென்டர்ஸ்ல இருக்க தியேட்டர்ஸ்ல போய் பாருங்க, ரெண்டு ரசிகர்கள் மோதிக்கிறாங்க. இது தேவையா?
அடிச்சுக்கிறாங்க.
இது என்ன பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையா, இல்ல இது வந்து உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையா? விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் ஒரு மணிக்கு போய் விஜய் பேனரை கிழிக்கிறாங்க, நாலு மணிக்கு வந்து இவங்க இந்த பேனரை கிழிக்கிறாங்க, ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க, மோதி கல்லை தூக்கி அடிச்சுக்கிறாங்க, செருப்பை தூக்கி அடிச்சுக்கிறாங்க, கண்ணாடியை உடைக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா, அவசியம் தானா? நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அவன் அந்த கவுண்டமணி வந்து ஒரு காமெடி ஒண்ணு இருக்கு, ஓமக்குச்சி வந்து கேட்பாரு, எனக்கு இப்ப ஸ்கோர் தெரிஞ்சாவணுமே, இந்த ஸ்கோர் தெரிஞ்சாவணுமே கேட்கும்போது வடிவ கவுண்டமணி கேட்பாரு, ஏண்டா உனக்கு வீட்டுல சாப்பிட்றதுக்கு சோறு இருக்கா, அப்புறம் நீ வந்து ஸ்கோரை பத்தி பேசுன்னு சொல்லுவார். அந்த நல்ல அந்த காமெடியை நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். அதனுடைய அர்த்தம் என்னன்றது எனக்கு இப்பதான் சார் புரியுது. எத்தனையோ பேரோட பைக்கு காணுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. நீங்க ஜஸ்ட் பிஹைண்ட் the இந்த படம் ரிலீஸ் பாத்தீங்கன்னா டிராபிக் ஜாம், பைக்கு காணோம்னே ஒரு இருபது கேஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? செயின் தொலைச்சிட்டேன், இந்த மாதிரி இந்த இந்த காணாம போற விஷயங்கள். மிதிப்பட்டு கூட்ட நெரிசல சிக்கி பத்து பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி மூச்சு திணறல மயக்கம்லாம் போட்டு விழுந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கு கீழே விழுந்து கை கால் எலும்பு உடைஞ்சிருக்கு, லத்தி சார்ஜ் பண்ணப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் அவசியம் தானா? உங்க அப்பா அம்மா யாராவது எந்த பெத்தவங்களாவது இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்களா? இல்ல இது பண்றதால நாட்டுக்கு என்ன யூஸ்? இது உங்களுக்கே வந்து ஒரு ஒரு ஒரு
இது என் என்னைக்காவது ஒரு நாள் தான் இதை பண்றாங்க. இதை டெய்லி பண்றது இல்ல, மாசத்துக்கு ஒரு தடவை பண்றது இல்ல, நம்ம அதை என்கரேஜ் பண்ண போறது இல்லைன்னு வைங்களேன்.
இதை டெய்லியுமே
ஏன்னா பெரிய நடிகர்களோட படமே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ வருது. கொரோனா பீரியட்ல வந்து படமே ரிலீஸ் ஆகாம இருந்தது. இப்போ வந்திருக்கு, பொங்கலுக்கு முன்னாடி வந்திருக்கு. பொங்கலுக்கு வந்திருந்தா இதோட பிரச்சனையா இருக்கும்னு வைங்க.
நீங்க கேட்கறதும் ஒரு நல்ல பாயிண்ட் தான். இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு, என்னைக்கோ ஒரு நாள் தான் உயிர் போகுது, அது இன்னைக்கு போயிடுச்சு. அவங்க ஃபேமிலி அவங்க அம்மா அழுது கதற அந்த வீடியோலாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமா இருக்கு. தலைவனுக்கு பால் அபிஷேகம் போனவனுக்கு இன்னைக்கு பால் ஊத்தி இருக்கிறாங்க. நிறைய அந்த கமெண்ட் எல்லாம் நான் படிச்சு பார்த்தேன். இது ரொம்ப வேதனை அளிக்குதுங்க. அதாவது ஒரு உயிர் அப்படின்றது வந்து பத்து மாசம் கஷ்டப்பட்டு பெத்த தாய் இருக்கா, அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவோம், படிச்சு அவங்களுக்கு பெருமை சேரணும் அப்படின்றத விட்டுட்டு இறந்து போயிட்டான். எதுக்கு இறந்தாங்கன்னு நாலு பேர் கேட்டா, இந்த மாதிரி ஏதோ ஒரு அவங்களோட நடிகர் படத்தை பார்க்க போனாரு, இந்த படத்தை பார்த்துட்டு டான்ஸ் ஆடும்போது கீழே விழுந்து செத்துட்டான்னு சொல்றது வந்து அது கௌரவமான ஒரு சாவா?
அசிங்கமா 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 தான் இருக்கும்.
இது எவ்வளவு ஒரு அசிங்கம், இது சமுதாயத்துக்குள்ள ஒரு ஒரு அவலம். அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவு ஒரு துயரத்துல இருப்பாங்க. இதை வந்து இந்த விஜயோ அஜித்தோ நீங்க சொன்னீங்க இல்லையா, இவங்க இதை சைலண்டா வேடிக்கை பாக்குறாங்க. இது நியாயமா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த படம் ரிலீஸ் எதுக்கு தகராறு வரும், பிரச்சனைகள் வரும், எதுக்கு நம்ம இவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், சமூக அமைதி எதுக்கு சீர்கேடணும்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையா நீங்க அது அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கணும். இன்னொன்னு, நீங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல, இந்த மாதிரி பண்ணாதீங்க.
இல்ல அரசாங்கம் வந்து இந்த ரெண்டு படம் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுது சார்.
இப்போ இந்த சண்டை நடந்துச்சு, இந்த சண்டை நடந்துச்சு,
varisu thunivu ரெண்டு பேருமே வந்து எதிர் எதிர் முனையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசப்படுது. அப்போ வந்து அரசாங்கமே வந்து varisu படத்தை ஒரு நாளோ இல்ல thunivu படத்தை ஒரு மாசம் கழிச்சோ ரிலீஸ் பண்ணிருக்கலாமே. ஏன் அரசாங்கமே இதை வந்து என்கரேஜ் பண்ணதை எடுத்துக்கலாமா?
இதை நம்ம நம்ம எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது இது வந்து ரெகுலரா நடக்கிற விஷயம் தான் சார். இது நான் இருக்க இந்த படம் ரெண்டும் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, உங்களை வந்து போ உங்களை கொண்டாடணும் போற்றப்படணும்னு நான் வேணாம்னு நான் சொல்லலை. பண்றதை முறைப்படுத்தி பண்ணணும், பாதுகாப்பா பண்ணணும் தான் என்னுடைய கேள்வி. இப்போ இந்த நடிகர்கள் வந்து ஏதாவது இவங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கா? Do they have any responsibility? ஒரு உயிர் இறந்திருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் ஒரு அறிக்கையோ, இல்ல ரெண்டு ரசிகர்கள் மோதிக்கிறாங்களே இதுக்கு ஒரு கண்டன அறிக்கையோ ஏதாவது பண்றாங்களா? ஆனா இதை வந்து சைலண்டா மௌனமா நின்னு இதை வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன மனி மனிதர்களா இவங்க? இவங்களை வந்து ஒரு கடவுளாவோ, அடுத்த சிஎம் நான் தான், அடுத்த என்ன நம்ம ஊர்ல எல்லாம் வந்து சினிமாக்காரங்கள படம் நடிக்கிறவங்கள வந்து கடவுளா பாக்குறாங்க. அவங்க எது சொன்னாலும் அதுதான் வேத வாக்கு. ஏன் அப்படின்னா சினிமாவை சினிமாவா பார்க்கணும்னு கூட நிறைய பேர் கேட்கறீங்க. ஆனா நம்ம ஊர்ல சினிமாவை சினிமாவா பாக்குறது இல்லையே. இன்னைக்கு சினிமா நடிகரா இருக்கிறவங்க நாளைக்கு முதலமைச்சரா ஆகிறதுக்கும் நம்ம மக்கள் ஆக்கி இருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு உங்களை ஒரு போற்றி கொண்டாடும் போது அந்த ரசிகர்களுக்கு நீங்க பதில் கடனா அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதும், அதுக்கு ஒரு கண் இது பண்ணுங்க இது பண்ணாதீங்க ஒரு ரெக்வஸ்ட் பண்ணீங்கன்னா இது எவ்வளவு பிரச்சனைகளை நம்ம தடுத்துருக்கலாம்.
அஜித் சொல்லியிருக்காரு அந்த மாதிரி ரசிகர் மன்றத்தை கலைச்சிருங்க, ரத்த தானம் கொடுங்க, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுங்க, அதாவது வந்து முதியோர் இல்லங்களுக்கு போய் முதியோர் இல்லங்களுக்கு உணவு கொடுங்க.
இதை பார்க்கும்போது இதை பார்க்கும்போது ஒரு பொறுப்புணர், இதை பார்க்கும்போது ரசிகர்கள் மேல இருக்கிற அந்த ஒரு கன்சர்ன் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவே தெரியலங்க. ஒரு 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 உயிர் போயிருக்கு, நிறைய பேர்த்துக்கு அடிபட்டிருக்கு. இதை எப்படி இல்லாம, இந்த சிக்கல் இல்லாம, பிரச்சனைகள் இல்லாம நம்ம எப்படி பண்ணணும், முன்னேற்பாடுகள் முன்னெச்சரிக்கை பண்ணிருக்கலாம். நீங்க வந்து உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. உங்க படம் வரும்போது உங்க தலைவன் ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறான். இந்த ரசிகனுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெல்லிங்னா என்னன்னு தெரியுமா அவனுக்கு?
அந்த வீடியோ கூட நம்ம பார்த்துருந்தோம், ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படி.
ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெல்லிங்னா என்னன்னு தெரியுமா அவனுக்கு? இந்த ரசிகர்களுக்கு உன் தலைவன் ஒரு படத்துக்கு நூத்தி பத்து கோடி பணம் வாங்குறான்டா, நீ பத்து தலைமுறையா நின்று மூட்டை தூக்கி நீ வந்து என்ன பண்ணாலும் உன்னால அந்த பத்து நூத்தி பத்து கோடி சம்பாதிக்க முடியுமா? இல்ல நூத்தி பத்து கோடிக்கு எத்தனை சைபர்னா இவனுங்களுக்கு தெரியுமா?
இந்த மாதிரிலாம் நீங்க பேசினாலே இதை வந்து உங்களை பூமர் அங்கிள் கிரிஞ்சு பண்றாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இதை வந்து யாராவது இதை பத்தி பேசணுன்ற ஒரு சமூக பொறுப்போட தான் நான் இதை வந்து பேசுறேன். இதை பத்தி கீழே விஜய் அஜித் ரசிகர்கள் திட்டுறாங்க, திட்டிட்டு போறாங்க. நான் சொல்ல கருத்து உனக்கு ஏற்புடையதா இருந்ததுன்னா, கரெக்டா இருந்ததுன்னா நீ எடுத்துக்கோ, வேணாம்னா விட்டுட்டு போ. திட்டுறவங்க திட்டிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு உயிர் போயிடுச்சு. அந்த பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து வீடியோ போட்டிருக்கான், எங்களுக்கு தலையும் வேணாம் தளபதியும் வேணாம், செத்து போன எங்க நண்பனுடைய உயிர் தான் வேணும்னு சொல்லி கேட்கறான்.
பார்த்தேன் பார்த்தேன்.
இது வந்து ஒரு இர்ரிவர்சபிள் லாஸ். அந்த பெற்றோர்களுடைய நிலைமைய அவங்களுடைய வீட்டில் நின்று அவங்க அனுபவிக்கிற, அவங்க ஒரே அப்பா அம்மா இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, ரிக்ஷா ஓட்டுறாங்க, அவங்களுடைய அடுத்த ஒரு முப்பது வருஷம் வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த இதுக்கு காரணம்
இல்ல அவங்களோட இந்த இந்த இதுல வந்து அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துறதுல சொசைட்டிக்கு ஒரு அக்கறை இருந்தாலும் வந்து அந்த பெற்றோர்களுக்கும் ஒரு அக்கறை இருக்குல்ல. பெற்றோர்கள் வந்து இதை கவனிக்கல அப்படின்னு தானே நம்ம இதை எடுத்துக்க முடியும்.
பெற்றோர்கள் சொல்றாங்க சார். எந்த பெற்றோர் சார் வந்து என்னுடைய ப ஒரு மணிக்கு நீ படத்துக்கு போயிட்டு வான்னு எந்த பெற்றோராவது சொல்லுவாங்களா?
போ சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க.
நாலு மணிக்கு போ, இந்த ரெண்டாயிரம் ரூபா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் நீ பார்க்கணும், எந்த பெற்றோராவது சொல்லுவாங்களா?
ஆனா வீட்டுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது.
வீட்டுக்கு தெரியாம அவங்களுடைய சொல்றதையும் தாண்டி அத்துமீறி போறாங்க. அத்துமீறி போறதுக்கு காரணமும் இந்த சமுதாயமும் ஒரு காரணம். நீங்க வந்து ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்றீங்க, ஒரு ஹைப் கிரியேட் பண்றீங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் ஒரு சில பேர் மார்க்கெட்டிங்ன்ற பேர்ல ரெண்டு பேரையும் மோத விட்டு பாக்குறது. நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ சூப்பர் ஸ்டாரா நான் சூப்பர் ஸ்டார், அவன் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டு போறான், நீ என்ன ஆக போற அடுத்து? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. ரெண்டாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னா அவன் ஒரு மாசம் ஒரு வாரம் வேலை செஞ்சா சார் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நீ வந்து படம் பாக்குற. உண்மையிலே இந்த நடிகர்களுக்கு அவங்க ரசிகர்கள் மேல அக்கறை இருந்ததுன்னா முதல் நாள் முதல் காட்சி உங்க ரசிகர்களுக்கு ஃப்ரீயா பண்ணிட்டு போ. அதிக
அதிக கட்டணம் வசூலிக்க கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு தேட்டர்ல.
கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்கு.
அப்ப தேட்டர் தேட்டர் ஓனர்களுக்கு இந்த அக்கறை இல்லை அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும். இதை அரசுக்கும் அக்கறை இல்லை.
எல்லாருக்குமே இந்த யாருக்குமே இந்த அக்கறை கிடையாது, யாருக்குமே அக்கறை இல்லை.
அப்போ
அரசாங்கம் ரூல்ஸ் போடுறாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதும் அரசாங்கம். எல்லா தனிப்பட்ட மனுஷனும் அதை வந்து ஃபாலோ பண்ணும். எனக்கு இது வேணுன்றதுக்காக நீ காசு கொடுத்து ரெடியா நீ நீ வாங்குற அப்படின்னா கண்டிப்பா அதை விற்க தான் செய்வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு உங்களுடைய ரசிகர்கள் மேல அவங்களுக்கு அக்கறை கிடையாது. ரெண்டாவது அவங்க வந்து ஃப்ரீயாவே போட்டுட்டு போலாமே இந்த ஷோ. இந்த படம் என்ன ஒரு வாரத்தோட வீட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட போறாங்களா? எப்படி இருந்தாலும் டிவியில வரப்போது, ஓடிடில வரப்போகுது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே ஓட தான் போகுது. பொறுமையா நின்று பார்க்கணுன்ற ஒரு பேசிக்கான ஒரு காமன் சென்ஸ் இல்லாம பொதுமக்களுக்கு இடையூறா அந்த இந்த ட்ரெய்லர், அதே மாதிரி இந்த ட்ரெய்லர் லான்ச் பண்ணாங்க விஜய் படமும் அஜித் படமும். கோயம்பேடு ஜங்ஷன்ல இருந்து அங்க பூந்தமல்லி வரைக்கும் டிராபிக்ங்க. ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு அஞ்சு மணிக்கு சாயந்தரத்துல டிராஃபிக், ஒரு ஆயிரம் பைக், ஒரு ரெண்டாயிரம் ஆட்கள் நின்று கத்துறது, கூச்சல் போடுறது, ஆம்புலன்ஸ் எனக்கு பின்னாடி நின்று ஆம்புலன்ஸ் போறதுக்கே அங்க வழி இல்லாம சிக்கி என்ன பண்ண மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு, அதெல்லாம் யாராவது யோசிச்சு பாக்குறாங்களா?
பொதுமக்களின் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா?
இதை வந்து அனாவசியமான ஒரு ஒரு ஹைப் கிரியேட் பண்றாங்க. அதே நேரத்துல இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம எப்படி அட்ரஸ் பண்ணோம்னா, முதல்ல இந்த ரோகிணி தேட்டர்ல நடந்த இந்த கலவரம், போலீஸ்க்கும் ரசிகர்களுக்கும் நடந்த இந்த பிரச்சனை, இந்த அடிதடி, லட்டி லட்டி சார்ஜ், கண்ணாடி உடைக்கப்பட்டது, பேனர் கிழிக்கப்பட்டது, ஒருத்தன் செத்து போயிட்டான், இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள்? எப்படி நம்ம கேஸ் போட முடியும்? எப்படி போடணும்னா அதுக்கு பர்மிஷன் வாங்கினவன் எவன்? இந்த ஒரு ரசிகர் மன்றம், இப்போ ஒரு ஒரு மாவட்டம் அப்படின்னா இந்த மாவட்ட ரசிகர் மன்ற தலைவர்னு யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. Let it be, அது எந்த ஹீரோவா இருந்தாலும் அவர் தானே போய் பர்மிஷன் வாங்கியிருப்பாரு.
ஆமா ஆமா
அவரை நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க பின் பண்ணுங்க. அப்பதான், அதாவது நீங்க மாற்றத்துக்கு புதுசா வெளியில இருந்து ஆள் வரணும்ல. இது நம்ம விஜயோ அஜித்தோ நம்ம டைரக்டா கேட்கறத தாண்டி உன்னோட ரசிகர் மன்ற தலைவர் யாரு, அவன் யாரு அது அந்த பர்மிஷன் வாங்குனது, அவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா, ஏன்னா அவங்க தான் இதை ஆர்கனைஸ் பண்றாங்க.
ஆமா ஆமா
ஒரு மணிக்கு வா, நீ தோரணை கட்டு, நீ பேனர் கட்டு. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திருப்போம், பால் அபிஷேகம் பண்ணவன் மேல இருந்து கீழே விழுந்து ஒருத்தன் செத்து போயிட்டான். நாற்பது அடியோ நூறு அடியிலோ ஏறி நின்று செத்து போயிட்டான். அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியான பர்சனை நீங்க வந்து புக் பண்ணி நீங்க வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா அடுத்து யாருக்கும் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணணுன்ற ஒரு ஒரு விருப்பமே இருக்காது, பயப்படுவாங்க.
பயம் இருக்கும்.
நம்ம எல்லாத்துக்கும் அஜித் விஜய் நம்ம கை காமிக்கிறதையும் தாண்டி அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றது யார், அவங்கள நீங்க புக் பண்ணி உள்ள போட்டீங்கன்னா இந்த தவறுகளை வந்து நம்ம தடுக்க முடியும். அதே நேரத்தில் நம்ம ஒரு இந்த
ஒருவேளை இப்படி நினைக்கிறாங்களோ, அஜித் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா நமக்கு அதனால லாபம் கிடைக்கும், நம்மளும் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம்ல.
ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் அந்த ரசிகர் அந்த ரசிகர் மன்ற தலைவரும் பண்றான், மாவட்ட தலைவரும் பண்றான், ரசிகர் மன்ற தலைவரும் பண்றான்.
அந்த மாவட்ட தலைவரோ இல்ல இருக்கிறவங்க பண்றாங்க
ஆனா இதனால ஏற்படுற அந்த சட்ட ஒழுங்கு எந்த பொதுமக்கள் கிட்ட கூட கேளுங்க, இந்த மாதிரி ஒருத்தன் இறந்து போயிட்டானே, இதனுடைய உங்க கருத்து என்ன? யாராவது ஹாப்பி, ஓகே, சந்தோஷம், இது என்ன தலைவர் படம் வந்துருச்சு, ஒரு உயிர் தானே போச்சுன்னு யாராவது சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
எந்த மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் அவனுக்கு நீ இப்படி பண்ணி தான் வந்து அரசியலுக்கு வந்து மக்கள் அவங்க எப்படி மக்கள் சேவை செய்வாங்க? கண்டிப்பா அவங்க மக்கள் சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணமே இருக்காதுங்க. இந்த ரசிகர் மன்ற தலைவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க மேலாம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி தூக்கி உள்ள போட்டாதான் அடுத்து இந்த மாதிரி தீபாவளிக்கு வருது, பொங்கலுக்கு வருதுன்னு யாரும் வந்து இந்த மாதிரி வந்து நிக்க மாட்டாங்க.
அரசுக்கு அக்கறை இல்லாம தான் அந்த இப்ப ரெண்டு படத்தையுமே ஒரே டைம்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அரசு அரசாங்கமும் இதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கணுங்க. இது வரக்கூடாது. மிட் நைட்ல ஒரு மணிக்கு படம் அது பர்மிஷன் கொடுக்கறது, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தோம்னா நம்ம இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகளை வந்து தடுத்திருக்கலாம். துணிவா வாரிசான்னு ஒரு விவாத தலைப்பு வைக்கிறதே என்ன கேட்டீங்கன்னா ஒரு அவமானம், ஒரு ஒரு அசிங்கம்.
இல்ல மிட் நைட்டை ரிலீஸ் பண்றது எதுக்குன்னா, இப்போ டே டைம்ல ரிலீஸ் பண்ணோம்னா இவங்க டிராஃபிக் ஆக்குவாங்க, கூட மட்டும் பிரச்சனை வரும். மிட் நைட்னா நைட்டோட முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கூட அரசாங்கம் வந்து நைட்டு முடிச்சுட்டு போயிருங்கப்பா அப்படிங்கிறதுக்காக கூட பண்ணிருக்கலாம்ல.
இப்போ சட்ட ஒழுங்கு, அதாவது ஒரு மணிக்கு வர்றவங்களாம் யார் சார் வருவாங்க? குடிச்சு தண்ணி அடிக்கிறவங்களும் தண்ணி அடிச்சுட்டு வர்றவங்களும் இந்த மாதிரி மது போதையில இருக்கிறவங்க எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு லேடிஸ் போறாங்க, ஒரு ஃபேமிலி ஃபேமிலி யாரும் ஒரு மணிக்கு போக மாட்டாங்க. பட் இருந்தாலும் தேவையில்லாத சண்டை, ஒருத்தர் ஒருத்தர் கருத்து மோதல் வர்றது, அடிதடி கை கலப்பு வரைக்கும் வருது, சின்ன பசங்க உட்காந்து சண்டை போட்டுக்கிறது, கல்லை தூக்கி அடிக்கிறது, தேட்டரை உடைக்கிறது, ஸ்கிரீனை கொளுத்துறது, சில இதெல்லாம் பார்த்தோம் பட்டாசெல்லாம் கொண்டு போய் தேட்டர் உள்ளே வெடிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அக்ரெசிவாகவும் போயிட்டு இருக்குது, ஒரு ஆன்டி சோஷியல் பிஹேவியர் உருவாக்கப்படுது. அதே நேரத்தில் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை வந்து இந்த இதுக்கான ஒரு ஒரு பொறுப்பு அவங்க ஏற்றுக்கணும். இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த ரசிகர்கள் தான் இதுக்கு பொறுப்பு. இப்போ நடந்த பிரச்சனைகள், இந்த உயிரிழப்பு, நாலு பேருக்கு கை கால் உடஞ்சது, இந்த டேமேஜ் ஆனது, டிராஃபிக், இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு.
நீங்க சொல்ற அந்த பொதுமக்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்த இதை விரும்பாத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களோட ஒரு அண்ணனோ தம்பியோ இல்ல அவங்களோட குழந்தைங்களோ தானே இந்த படத்துக்கு போய் பாக்குறாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு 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 விரும்பாத பொதுமக்கள்னு சொல்றீங்க.
அவங்கள திருத்தினாலே பிரச்சனை முடிஞ்சது இல்ல.
விஜயோட பையனோ அவங்களோட ரிலேட்டிவோ இல்லை அண்ணன் தம்பியோ இல்லை அஜித்தோட பசங்களோ அண்ணன் தம்பியோ ரிலேட்டிவோ யாராவது ஒருத்தர் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து இருக்கிறாங்களா? இல்லை யாராவது ஒருத்தர் பேனர் வைக்கிறாங்களா?
இல்ல
இல்லை ஒருத்தர் பால் அபிஷேகம் பண்றாங்களா? இல்லை அவங்களாம் என்ன ஒரு மணி ஷோக்கு போய் லட்டி சார்ஜ் வாங்கினாங்களா? அவங்க பண்ணாம உன் குடும்பம்னா ஒண்ணு, உனக்கு அடுத்த குடும்பம்னா ஒண்ணு, அவங்களாம் யாரும் பண்ண மாட்டாங்க சார். அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா விஐபி பிரீமியர் செலிபிரிட்டி ஷோன்னு அவங்க வந்து முன்னாடியே பார்த்துட்டு போயிருவாங்க. இந்த பாழா போன பாவப்பட்ட இந்த நம்ம இளைஞர்கள் தான் வந்து என் தலைவன் இது உன் தலைவன் சொல்லி நின்று போய் உட்காந்துருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே போதும் சார். உன் ஃபியூச்சர் என்ன, உன் ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கு நீ என்ன பண்ற, உன் அப்பா அம்மா அவங்கள நினைச்சு பார்த்தா அவங்க இதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஒரு உயிர் போயிடுச்சுன்னா வருமா? அடுத்து வந்து எப்படி நம்மளோட உரிமைகளை எப்படி நம்ம வாங்குறது, அதுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணலாமா? நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு நம்மளுடைய பங்கு என்ன, நம்ம எப்படி வாழ்க்கையில அடுத்த கட்டம் போறது, எப்படி சம்பாதிக்கிறது, வாழ்க்கையில முன்னேறது எப்படி, வேலை வாய்ப்புகள் நம்ம எப்படி பண்றது. நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் மூதாதையர்கள் வந்து வ உ சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், நம்ம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, பாரதியார், இவங்கெல்லாம் வாங்கி கொடுத்த சுதந்திரம் இதுக்கு தானா நீங்க வந்து உன் தலைவன் படத்தை பார்த்து சாகிறதுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க சொல்லுங்க? அவங்க எல்லாம் இதை கேட்டா ஏன்டா சுதந்திரம் வாங்கி கொடுத்துன்னு சொல்லி அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம நம்மளுக்கு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா ரோல் மாடல் கிரைசிஸ். யாரை வந்து ஃபாலோ பண்றதுன்னு தெரியாத இருக்கிற ஒரு ரோல் மாடல் கிரைசிஸ்.
சைக்காலஜிக்கா தேவைப்படுது.
சைக்காலஜிக்கலா அவனுக்கு ஒரு ஐடென்டிட்டி தேவைப்படுது. நான் விஜய் ஃபேன் அப்படின்றது ஒரு ஐடென்டிட்டியை அவன் இழுத்துக்கிறான். எனக்கு ஒரு சமுதாயத்துல ஒரு அடையாளம் தேவை. நான் அஜித் ஃபேனு, விஜய் ஃபேனு, நான் வந்து சிம்பு ஃபேனு, தனுஷ் ஃபேனு, ஏதோ ஒரு சினிமா நடிகர் பின்னாடி போறதோ இல்ல ஒரு அரசியல் கட்சி பின்னாடி போறதோ எல்லாத்துக்கும் ஒரு வரையறை, ஒரு லிமிட் இருக்கு. நீங்க எடுத்துக்க வேண்டிய ரோல் மாடல் இவங்க கிடையாது. இவங்கெல்லாம் வந்து திரையில இருக்கிற ரோல் மாடல்ஸ். அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட இதெல்லாம் நீங்க போயிட்டு அவன் வீட்டுக்கு வாசல்ல நின்னா கூட உங்களை கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம ரோல் மாடல் கிடையாது. உங்களுடைய ரோல் மாடல் நம்ம அப்பா அம்மா. அவங்க தான் உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, அவங்க தான் உங்களுக்கு கல்வியை கொடுக்குறாங்க, அவங்க தான் உங்களை வந்து பாத்துக்கிறாங்க. அப்பா அம்மா தான் நம்மளுடைய ரோல் மாடல். நம்மளுடைய சொந்தக்காரங்க, வாழ்க்கையில சாதிச்சவங்க, இவங்க தான் நம்மளுடைய ரோல் மாடல் நம்ம எடுத்துக்கணுமே கண்டி சினிமால இருக்கிற என்டர்டைனர்ஸ், இவங்க ஆக்டர்ஸ், என்டர்டைனர்ஸை வந்து நம்ம ரோல் மாடலை வைக்கிறதே முதல்ல தவறுங்க.
இந்த மாதிரி வந்து பெரிய ஹீரோக்களோட படங்கள் வெளிவரும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி நடந்துட்டு தான் இருக்கு. இதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்னலாம் முன்னெடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க? அரசாங்க சைட்ல இருந்தோ இல்ல அந்த ஹீரோக்கள் சைட்ல இருந்தோ இல்ல அந்தந்த மாவட்ட நிர்வாகம் காவல்துறையில இருந்தோ என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு பொது இடத்துல ஒரு ஒரு இருபது பேர் முப்பது பேர் கூடுறாங்கனாலே அங்க அந்த இடத்துல வந்து ஒரு சமூக பதற்றமும் ஒரு சட்ட லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி இருக்குதுன்ற போது இதை மேற்கொண்டு பெட்ரோல் ஊத்தி இந்த நெருப்பை எரிய விடுறதுக்கு பதிலாக அந்தந்த ரசிகர்கள், அந்தந்த நடிகர்கள் அவங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட சொல்லி இதை பிரச்சனை இல்லாம, இந்த மிட் நைட் ஷோலாம் போடாம, பப்ளிக்கு இடைஞ்சல் இல்லாம, இந்த மாதிரி பால் அபிஷேகம் பண்றேன், டான்ஸ் ஆடுறேன், பஸ் மேலே ஏறுறேன், கட் அவுட் மேலே ஏறுறேன்னு சொல்லி கீழே விழுந்து இறந்து போகாத வண்ணமா இதை பாதுகாப்பான முறையிலையும் வைக்கணும். நடிகர்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்க அதுக்கான ஒரு அறிக்கை கொடுக்கணும். அதை கம்முன்னு நின்று வேடிக்கை பார்க்கறதும் ரொம்ப வெக்கம். அதெல்லாம் வந்து ஒரு அசிங்கம். அது அவங்களுடைய ஒரு ரியல் கேரக்டர் என்னன்றது இதுல தான் வெளிப்படுது.
அரசாங்கமும் போலீஸும் பொதுமக்களை வந்து ஒரு ரெகுலரைஸ் பண்ணணும். அவங்கள வந்து ஒரு வரைமுறைப்படுத்தி முறைப்படுத்தி இந்த நேரத்தில் இவ்வளோ பேர் தான் வரணும், இந்த மணிக்கு தான் வரணும் அப்படின்னு பாதுகாப்பு முறையில் அவங்களும் வரணும். இந்த பொதுமக்களுக்கும் இந்த ரசிகர்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அரசாங்கமும் இந்த போலீஸும் நமக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதை தாண்டி இதை எப்படி சைலண்டாக அமைதி செலிப்ரேட் பண்ணுங்க. பாதுகாப்பான முறையில் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். யாரும் அதை குறை சொல்ல போகிறதில்ல. இந்த மாதிரி உயிர் பலி வரைக்கும் போகிறது தான் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் ரசிகர்கள் இருக்கீங்கன்னா உங்க இதுல இருந்து போயிட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வெள்ளம் மழை புயல் வரும்போது அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நிவாரண உதவி பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க, அதெல்லாம் நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். அதே நேரத்தில் இந்த மாதிரி தவறான முறையில் போகிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. நம்ம தமிழ்நாடோட யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி நடிகர்கள்னால சண்டை போட்டுக்கிட்டு உயிரிழப்பு வர்றது வந்து it's not a healthy for the future அப்படின்றது என்னுடைய கருத்துங்க.
வருங்காலத்துல வந்து இளைஞர்கள் வந்து உங்களை மாதிரியான சமூக ஆர்வலர்கள் சொல்றத கொஞ்சம் கேட்டாது நடக்கணும் அப்படிங்கிறது எங்களோட விருப்பமும் கூட.
கண்டிப்பா
ஏன்னா வந்து கண்டிப்பான முறையில வந்து இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்தான். கொண்டாட்டம் அப்படிங்கிற பேர்ல பொதுமக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதோ, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டாக்கி விடுறதோ, இல்லை வந்து உயிர் பலி ஆகிறதோ, இல்லை வந்து யாரும் வரவேற்க போறதும் இல்லை.
ஏற்றுக்கொள்ள முடியாதது.
அவங்களோட தலைமுறை அப்படிங்கிறது வந்து ஒரு சமூக ஆர்வலர், ஒரு மருத்துவர் அப்படிங்கிற முறையில வந்து இளைய தலைமுறைகளுக்கு வந்து சில நல் நன்னடத்தைகள் விதிகள் பத்திலாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. இதை வந்து இப்போ இருக்கிற தலைமுறையும் சரி, வருங்கால தலைமுறையும் சரி, கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணி சமூக அக்கறையுடனோ அவங்களோட பெற்றோர்களோட நலன் நலன் கருதியோ வந்து இதெல்லாம் வந்து இன்னமும் தவிர்த்துட்டு இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை வந்து உயிர் பலி ஆகாம தவிர்த்துட்டு என்ஜாய்மெண்ட் ஒரு லிமிட்டோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் உணர் உணரக்கூடிய நிலைமை வரும் நான் கண்டிப்பா நம்புறேன்.
நலன் கருதி கண்டிப்பாங்க.
நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா சார். Thank you sir.